அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு தடையை எடுக்க சொல்லி மாணவர் போராடும் போராட்டத்தை பார்க்கல உண்மையாக வியப்பாக தான் இருக்குது. அது அந்த மாணவர்கள் படுற கஷ்டத்தை பார்க்கல உண்மையாக மனதுக்கு ஒரு கவலையாக தான் இருக்குது. தமிழ்நாட்டு காவல்துறை வந்து அந்த மாணவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் காவல்துறையில் வச்சு அவர்களை அடிக்கல உண்மையாக அந்த வீடியோ காட்சிகளை ஃபேஸ்புக்கில் பார்க்கல கண் கலங்குது. ஆனால் அந்த காவல்துறையும் ஒரு தமிழ் காவல்துறைன்றதை நாங்கள் மறந்துடக்கூடாது. இந்த காவல்துறைகளுக்கு ஆறார் அதிகாரம் கொடுத்தது தெரியல இந்த மாணவர்களை இப்படி துன்புறுத்த சொல்லி. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டு மாணவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற போராட்டம் வந்து தொடர வேண்டும், இதை நிறுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த போராட்டத்தை எப்படியாவது ஒரு முறையில் மழுங்கடிக்கிறதுக்கு பல திட்டங்கள் வெளிவந்து கொண்டிருக்குது. அது எந்த உருவத்தில் வரும்னு தெரியாது. ஒரு சமயம் திடீரென்று வேறு ஒரு பிரச்சனையோட பெருசாக கிளப்பியும் விடலாம். அதால இது கலையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு தடையை எடுக்க சொல்லி தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையை சொல்ல போனால் தமிழ்நாட்டு மாணவர்களை ரோட்ல கொண்டு வந்து விட்டுட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு அரசாங்கமும் இல்லை. தமிழ்நாட்டில் இப்ப ஆண்டோன் இருக்கிற முதலமைச்சரால் கூட ஒன்றும் செய்யலாது. ஏனென்றால் அவற்றை கையும் கட்டப்பட்டுள்ளது. ஸோ அவர் ஒரு பொம்மை அரசாங்கம், அவரால் ஒன்றுமே செய்யல நிலைமையில அவர் இருக்கு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆண்டு இருக்கிற மோடி அரசாங்கம் இப்ப கையை விரிச்சிட்டுது. இந்த ரோட்ல நிற்கிற லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு நல்ல தலைவன் இல்லை. அதாவது ஒரு நல்ல ஒரு தலைவர் இருந்தால் தமிழற்ற விளையாட்டான வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு தடையை எடுத்திருக்கலாம் விலைக்கு. அப்ப அப்படி ஒரு நிலைமையில tamilnadu இப்ப இருக்கு. நீங்க இப்ப கூடுதலா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மாணவற்ற வாயில இப்ப விரத்துவாங்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, ஒன்றில் தடையை எடுத்து விடு, அப்படி இல்லாட்டி எங்களை பிரிச்சு விடு என்ற ஒரு வசனம் இப்ப கூட வந்து ஒன்று. நான் வந்து இப்ப இந்த தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை கிளம்பினா பிறகு இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை செய்த அந்த peta அமைப்பு ஜெர்மனில என்ன செய்ததுன்னு சும்மா இருக்கா என்ன எல்லாம் பார்த்தேன். அப்படி பார்க்கல இங்க வந்து நாங்களும் அந்த peta அமைப்பில் மெம்பரா சேர்ந்து, உதாரணத்துக்கு இங்க ஜெர்மனில வந்து பெரிய இறைச்சி கம்பெனிகள்லாம் இருக்கு. அந்த கம்பெனிகளில் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு மாடுகளை கொல்றார்கள், எவ்வளவு ஆடுகளை கொல்றார்கள், எவ்வளவு கோழிகளை கொல்றார்கள். ஆனால் இது எல்லாத்தையும் இந்த அமைப்பு போய் கேட்கல ஒன்று பார்த்தா கேட்கல. ஏன் ஏன்னா இவர்களுக்கு வந்து அந்த அமைப்பில் இருந்து கொண்டு அதை பரப்பத்தான் தெரியும் இங்கே. ஆனால் தடை செய்யறதுக்கு இந்த அரசாங்கம் விடாது. ஏன்னா அந்த கம்பெனி இயங்கி கொண்டு இருக்குது. அப்போ அந்த கம்பெனியை தடை செய்தால் அந்த கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு இருபதாயிரம் பேரோ இல்லாட்டி ஒரு பத்தாயிரம் பேரோ வேலை நீக்கப்படுகிறது. அப்போ அதால் இங்கே வந்து அவைன்ற சவுண்ட், அதாவது அவைன்ற குரல் வந்து பெருசாக எழும்பு. அதாவது சில ஏழு நாடுகளில் போய் அவைன்ற ஆதிக்கத்தை அவ காட்டின. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் போய் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த ஜல்லிக்கட்டுன்றது ஒரு மிருகவதை அதுன்னு சொல்லி அதை தடை செய்திருக்கிறேன். ஏன்னா அங்க இதை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு அவன் நினைக்கிறேன். ஆனா அதை மாத்தி அமைச்சிட்டார்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள். அப்படி ஒரு peta ஒரு அமைப்பை தான் நீங்க இப்ப தமிழ்நாட்டுல போராடி கொண்டிருக்கிறீங்க. அதாவது இடம் கண்டடத்தை மடம் கட்டிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட இடம் கண்டா கவனம் peta அமைப்பு மடம் கட்டிட்டு போகும். இந்த போராட்டத்தை தொடரணும். இந்த போராட்டத்துக்கு எந்த ஆதரவும் உண்டு. இந்த மாணவற்ற போராட்டத்துக்கு என்னால் முடிந்தது ஒன்றே ஒன்றுதான். எனது பேஸ்புக் ஊடாக உங்களுடைய போராட்ட களத்தில் நீங்கள் எடுக்கிற வீடியோக்கள் அனைத்தையும் நான் நேற்றிலிருந்து கூடுதலாக பயந்து கொண்டே இருக்கிறேன். அதாவது என்னால் முடிந்தது இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியாட்டியும் இந்த வார வீடியோக்களை மற்றவற்றை கொண்டே சேர்க்க முடியும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் இருக்கிற நீங்கள் திடமாக இருந்து போராடணும். ஏனென்றால் உங்களால் அங்கே போராட்டத்தில் நிற்க முடியும். அந்த இடத்துல நாங்கள் ஜெர்மனியில் இருந்து கொண்டு உதத்தான் செய்ய முடியும். இந்த மாணவர் போராட்டத்துக்கு என்ற ஆதரவை தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.